கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வசனம் கலாத்தியர் 6:8. தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை சந்தோஷமாய் கொண்டாடிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தேவன் தந்த ஈவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு முக்கியமான வசனத்தை கொண்டு போதிக்க விரும்புகிறார். நீங்கள் விதைக்கின்ற விதையை குறித்து. இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் அநேகர் சொல்வதுண்டு, சந்தோஷமாயிருங்கள், வாழ்க்கை ஒருமுறை ஆகையால் அனுபவியுங்கள், எல்லாவற்றையும் அனுபவித்து பாருங்கள், நன்மை தீமை என்று பாரபட்சம் பார்க்க வேண்டாம், அனுபவித்தால்தான் தெரியும் எது எப்படி என்று, இது வாலிப நாட்கள் ஒரு முறை போனால் மறுபடி கிடைக்காது என்று அநேகர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டிருப்பீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படிப்பட்ட வார்த்தைகளை யாராவது சொன்னால் அதை கேட்காதீர்கள். ஏனென்றால் இதெல்லாம் மாம்சத்தின்படியான கிரியைகள். மாம்சத்தின்படி விதைகிறவர்கள் அழிவை காண்பார்கள். நாமெல்லோரும் கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பதினால் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். ஆவிக்குரியான கிரியைகள் நமக்குள் இருக்க வேண்டும். உலகத்தார் ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்ப மாறிக்கொண்டே போவார்கள். உதாரணத்திற்கு, இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் தங்களை பற்றி தெரியப்படுத்துவது, தங்களுடைய பிள்ளைகளை அறிமுகப்படுத்திக் கொள்வது, ஆடம்பரமான பொருட்களை வாங்குவது, இப்படி போய்க் கொண்டிருக்கிறார்கள். மாம்சம் சொல்லும், அதாவது இருதயம், அவர்களைப் போல வாழுவோம், இதை ஒருமுறை செய்து பார்ப்போம், மதுபானம் ஒருமுறை எடுத்துப் பார்ப்போம், எல்லாரும் செய்கிறார்கள், ஒன்றும் தப்பில்லை, ஒரு முறை ஆலயத்திற்கு போகாமல் இருந்தால் ஒன்றும் ஆகாது என்று அதன்படி நீங்களும் செய்வீர்கள். இப்படி மாம்சத்தின்படி நடப்பீர்களானால் படிப்படியாக நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தடுமாறுவீர்கள். கடைசியில் கொஞ்ச கொஞ்சமாக ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடனுக்குள்ளாக போவீர்கள். மதுபானம், சிகரெட் என்று தொடங்கி கடைசியில் உடல் சரீரத்தில் அவதிப்படுவீர்கள். ஆலயத்திற்கு போகாமல் ஜெபம் செய்யாமல் இருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசிர்வாதத்தை இழப்பீர்கள். சந்தோஷம், சமாதானம் என எல்லாவற்றையும் இழப்பீர்கள். 2 கிறிஸ்தவ வாலிபர்கள், அதில் ஒருவன் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து பொல்லாத வழிகளில் போய்க் கொண்டிருந்தான். சிகரெட், மதுபானம், வேசித்தனம் என பொல்லாத காரியங்களை செய்து கொண்டிருந்தான்.
ஆலயத்திற்கும் சரியாய் போவதில்லை, ஜெபத்திலும் இணைப்பு இல்லை. மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தான். நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து, இது வாலிப காலம், ஒருமுறை போனால் கிடைக்காது என்று சொல்லி அவனுடைய இருதயத்தில் ஆழமாய் பதித்து விட்டார்கள். அவனும் மாம்சத்தின்படி நடந்து பொல்லாத வழிகளில் போய் வாலிப காலத்திலே இறந்துவிட்டான். மாம்சத்தின்படி விதைத்து மாம்சத்தினால் அழிவை கண்டான். மற்றொருவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடந்து ஆவிக்கேற்றபடி நடந்து, யார் எப்படி போனாலும், யார் என்ன சொன்னாலும், யார் எப்படி இருந்தாலும், என்னை உண்டாக்கின தேவன் இப்படித்தான் வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்தான். அவனுடைய ஆவிக்குரிய கிரியைகளை பார்த்த தேவன் அவனை ஆலயத்தில் ஆராதனை எடுத்து செய்யும் அதிகாரத்தை கொடுத்தார். எனக்கன்பானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வது எல்லாம் பாவம். ஒருவன் உங்கள் மேல் கோபம் கொண்டாலோ அல்ல எரிச்சலுண்டாகக்கூடிய வார்த்தைகளை பேசினாலோ பதிலுக்கு நீங்களும் அப்படி செய்யக்கூடாது. என்னை திட்டிவிட்டார்கள், என்னுடைய பதவி என்ன, என்னுடைய அந்தஸ்து என்ன என்று வீண்பெருமையினால் இருக்கக்கூடாது. இதெல்லாம் மாம்சத்தின்படியான கிரியைகள். நாம் கிறிஸ்துவ பிள்ளைகள் என்பதினால் ஒருவன் உங்கள் மேல் கோபம் கொண்டாலோ அல்ல எரிச்சலுண்டாகக்கூடிய வார்த்தைகளை பேசினாலோ நீங்கள் மன்னித்துவிட வேண்டும். நீங்கள் மற்றவர்களுடைய தப்பிதங்களை மன்னிக்கும் போது பிதாவானவர் உங்களுடைய தப்பிதங்களை மன்னிப்பார். இதுதான் ஆவிக்குரிய கிரியைகள். நாம் வேற, உலகத்தார் மனிதர்கள் வேறு. நம்மை உலகத்தாரிடம் இருந்து பிரித்தெடுத்திருக்கிறார் நம்முடைய தேவன். தேவன் சொல்லிய அறிவுரையின்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஆவிக்கேற்றபடி நடந்தீர்களானால் ஆவிக்குரிய பலனை அறுப்பீர்கள். நீங்கள் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, அவரை முதலில் வைக்கும்போது, கர்த்தர் உங்களையும் எல்லாவற்றிலும் முதலில் வைப்பார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்துடன் இந்த ஜெபத்தை ஏறிடுங்கள். கர்த்தாவே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் மாம்சத்தின்படி நடக்காமல் ஆவிக்கேற்றபடி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளை கெடுக்கும் சத்துருவின் கைகளுக்கு தப்புவியும். இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளும்.
ஆவிக்கேற்றபடி நடக்க கிருபை தாரும். எந்தவொரு வீணான சிந்தனையும் அவர்களுக்கு வராதபடி காத்துக்கொள்ளும். தாழ்மையாய் இருக்க உதவி செய்யும். இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை பின்தொடரட்டும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது சரீர பலவீனத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அற்புதத்தை அவர்களுக்குள்ளாக செய்வீராக. விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிப்பீராக. கடனில் இருந்து விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சத்ருவின் கிரியைகளில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை, குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை, இப்படி எந்தவொரு விடுதலையாக இருந்தாலும் விடுவிப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துக் கொள்வீராக. இந்த நாளை உமது கரங்களில் தருகிறேன், பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு வருகிற போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீர் பார்த்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.